நமது இந்திய நாடு சுதந்திரம் அடைந்ததை நாடு முழுவதும் 77வது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டையில் நாட்டின் 77வது சுதந்திர தின விழாவையொட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் திறந்த ஜீப்பில் சென்று காவலர்களின் அணிவகுப்பை பார்வையிட்டு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். முன்னதாக நாட்டிலேயே முதன்முறையாக நிறுவப்பட்ட அண்ணல் மகாத்மா காந்தி சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்கள், அரசு ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்களை ஆட்சியர் வளர்மதி வழங்கினார். விழாவில் வேளாண்மைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலத்துறை, சிறுபான்மையினர் நலத்துறை, வருவாய்த்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட துறைகளின் சார்பில் 30 பயனாளிகளுக்கு ரூபாய் 61,35,000 மதிப்பில் அரசின் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வி கிரண் ஸ்ருதி, அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். பின்னர் பள்ளி மாணவர்களின் பரதநாட்டியம், ஆடல், பாடல் உட்பட கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ராணிப்பேட்டையில் நடைபெற்ற 77வது சுதந்திர தின விழாவில் 30 பயனாளிகளுக்கு 61,35,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி வழங்கினார். பொதிகை செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா. சுமன்.